بسم الله الرحمن الرحيم வரமத்துலாஹி வரகாத்து என்னை மிகுந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே இன்றைய ஜும்மா உரையில திருக்குறானை ரசிப்போம் என்ற தலைப்பில் சில விபரங்களை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு நம்மிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது உங்களுக்கு மிகவும் பிடித்த கவிதை எது நீங்கள் மிகவும் ரசித்து வாசித்த கவிதை எது என்று கேட்கப்பட்டால் நம்மிடத்தில் இடத்தில் உடனடியாக பதில் இருக்கும் உங்களுக்கு மிகவும் பிடித்த கட்டுரை எது என்ன அருமையா எழுதியிருக்காருங்க அப்படின்னு நீங்க உங்கள் பாராட்டுதலை பெற்ற உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்ற கட்டுரை எது என்று கேட்டால் அதற்கு நம்ம இடத்துல பதில் இருக்கும் அது நீங்கள் மிகவும் ரசித்த திருக்குறான் வசனம் எது உங்கள் வாழ்வை புரட்டி போட்ட உங்களின் சிந்தனையை ஸ்தம்பித்து நிற்க வைக்க செய்த என்ன அருமையா எல்லாம் சொல்றான் பாருங்க இதை இதை விட அழகாக சொல்லிவிட முடியாது என்று நீங்கள் பிரமித்து பார்த்த திருக்குறான் வசனம் எது என்று கேட்டால் நம்மில் பெரும்பாலான மக்கள் இந்த கேள்விக்கு பதில் தெரியாது என்ன காரணம் என்று கேட்டால் திருக்குறானி நமக்கு இந்த உலமா பெருமக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் எப்படி இதனால் வரைக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஓதி பார்ப்போம் ஊதி பார்ப்போம் அவ்வளவுதான் திருக்குறான் என்பது முழுக்க முழுக்க இறந்தவர்களுக்கு ஓதப்படுவதற்கான வேதம் யாராவது ஒரு வீட்டில் திருக்குறான் ஓதுற சப்தம் கேட்டாலே யாரோ போய் சேர்ந்துட்டாங்க போல இருக்கு அப்படி நம்ம உடனே புரிஞ்சுக்கிறலாம் அல்லது பறக்கத்திற்காக அதிகபட்சமாக போனால் ஏதாவது கடை திறப்பு விழா அல்லது புதுமணி விழா இப்படி ஏதாவது விழாக்களை உருவாக்கி வைத்து அதில் பறக்கத்திற்காக வேண்டி துவக்கத்தின் போது பறக்கத்திற்காக ஓதுவது என்று இந்த இரண்டு நடைமுறைகள்தான் பெரும்பாலும் முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கிறது அப்போ இஸ்லாமிய சமூகம் திருக்குறானை அது எதற்காக அருளப்பட்டு இருக்கிறதோ அந்த நோக்கத்தை சரியாக புரிந்து கொண்டு அணுகி இருக்குமானால் திருக்குறானை ரசிக்கின்ற சமுதாயமாக நாம் இருந்திருப்போமானால் நாம் நிறைய எழுந்திருக்க மாட்டோம் என்ன இழந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஆன்லைன் பிஜே டாட் காமில் போய் இஸ்லாத்தை உண்மைப்படுத்தும் நாட்டு நடப்புகள் அப்படின்னு ஒரு தனி டாப்பிக்கே இருக்குது அதில் பல நூற்றுக்கணக்கான பக்கங்களுக்கு திருக்குறானின்னு சொல்லப்பட்டிருக்கிற விஞ்ஞான உண்மைகள் அப்படின்னு நிறைய எழுதப்பட்டிருக்கும் நிறைய கட்டுரைகள் நீங்கள் வாசிக்கலாம் உதாரணத்துக்கு சொல்லதாக இருந்தால் சூரத் ரஹ்மான் நல்லா சொல்கிற மாதிரி இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று இணைகிற அந்த இடத்தில் இந்த பக்கம் நல்ல தண்ணி இருக்குது இந்த பக்கம் உப்பு தண்ணி இருக்குது அந்த மத்தியிலே தடுப்பு இருக்கிறது ஒன்றோடு ஒன்று கலக்காதுன்னு நல்லா சொல்கிறான் உதாரணத்துக்கு சொல்றேன் இது மாதிரி எக்கச்சக்கமான விஞ்ஞான உண்மைகள் எழுதப்பட்டிருக்கும் எல்லா ஜமாத்துடைய அறிஞர்களும் திருக்குறானில் சொல்லப்பட்டிருக்கிற உண்மைகளை பற்றி இன்றைக்கு கொண்டிருக்கிறார்கள் என்ன நாமெல்லாம் பிரச்சாரம் பண்றோம் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்படுகிற விஞ்ஞான உண்மைகளை பற்றி கூட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவரால் சொல்ல முடியும் என்றால் காலத்தை தாண்டி ஒருவரால் பேச முடியும் என்றால் அது படைத்த இறைவனை தவிர யாராலும் பேசியிருக்க முடியாது இது இறைவனின் வேதம் என்பதற்கு இதுதான் ஆதாரம் என்று நாம் இந்த விஷயங்களை ஆதாரமாக முன்வைக்கிறோம் ஆனால் அந்த இடத்தில் ஒரு கேள்வி நம்மிடத்திலே தொத்தி நிற்கிறது என்ன கேள்வின்னு சொன்னால் இந்த எந்த கண்டுபிடிப்பையும் நாம கண்டுபிடிக்கல கடல்கள் சங்கமிக்கிறதா இருந்தாலும் முன்னேற்றி பகுதியில் அந்த பகுதி தான் பொய் சொல்கிறது என்ற அந்த விஞ்ஞான உண்மையாக இருந்தாலும் இன்னும் எந்த விஞ்ஞான உண்மையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இதில் இஸ்லாமிய சமூகம் கண்டுபிடித்த விஞ்ஞான உண்மை எது நாம் எதை கண்டுபிடித்திருக்கிறோம் அப்படின்னு எடுத்து பார்த்தா சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை உலகளாவிய அளவில் நோபல் பரிசு கொடுக்கப்படுகிறது எதுக்கு நோபல் பரிசு முதல்ல ஆரம்பிக்கும் போது கண்டுபிடிப்புகளுக்காக அறிவியல் மருத்துவம் அது மாதிரி ஒரு சில துறைகளுக்கு ஆரம்பித்தாங்க அப்புறம் கலை இலக்கியம்னு பின்னாடி ஆகாதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க அப்போ நம்ம ஆளுக்க முஸ்லீம்கள் எவ்வளோ பேர் இது வரைக்கும் நோபல் பரிசு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கியிருக்கிறாங்க எல்லாம் நோபல் பரிசு எப்படின்னு கேட்டிங்கன்னா அமைதிக்கான நோபல் பரிசு அது என்ன அமைதிக்கான நோபல் பரிசு எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா ரொம்ப நல்லவண்டா நீ அப்படின்னு கூப்பிட்டு கொடுக்கறதுக்கு பேர் என்ன அமைதிக்கான நோபல் பரிசு உதாரணத்துக்கு நம்ம யாசர் பார்த்து கொடுத்தாங்க இப்போ சமீபத்தில் மலாலான்னு சொல்லி ஒரு தருதலை கொடுத்தாங்க மொத்தத்தில் முஸ்லீம் சமூகம் வாங்கியிருப்பதெல்லாம் பெரும்பாலும் என்னென்னு பார்த்தா அமைதிக்கான நோபல் பரிசு ரொம்ப நல்லவண்ணின்னு சொல்லி கூப்பிட்டு தான் இந்த நோபல் பரிசு எல்லாம் கண்டுபிடிப்புகளுக்காக விஞ்ஞான உண்மைகளை கண்டுபிடித்து உலகத்திற்கு சொன்னதற்காக யாராவது வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் கிடைக்கிறாங்க அப்போது சுருக்கமாக சொல்வதானால் முஸ்லீம் சமுதாயத்தில் அறிவியல் அறிஞர்கள் சமீப காலமாக தோன்றவே இல்லை ஒரு ஐநூறு வருட காலமாக முஸ்லிம் சமூகம் கல்வியில் மிகவும் பின்தங்கி போயிருக்கிறது வருத்தமான செய்தி ஆயிரத்து ஆயிரத்தி நானூறு வருடங்களாக நாம் இதே வேதத்தை தான் கையில் வைத்திருக்கிறோம் இதே வேதத்தை தான் திரும்ப திரும்ப ஓதி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு எவையெல்லாம் விஞ்ஞான உண்மைகள் என்று நாம் உலகிற்கு பிரச்சாரம் செய்கிறோமோ அந்த வசனம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நம்மிடம்தான் இருந்தது இன்றைக்கு நாம் எவையெல்லாம் திருக்குறான் அல்லாவுடைய தான் என்பதற்கு சான்றுகளாக சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்கிறோமோ அவை அனைத்துமே இதற்கு முன்பு நாம் அறிந்திருந்த வசனங்கள் தான் நாம் அடிக்கடி திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்த வசனங்கள் தான் ஆனால் முஸ்லிம் சமூகம் ஆய்வு கண்ணோட்டத்தோடு அதை கவனிக்க தவறிவிட்டது ஆய்வு கண்ணோட்டத்தோடு அந்த திருக்குறான் வசனங்களை நாம் வாசித்திருப்போமே ஆனால் இந்த அனைத்து கண்டுபிடிப்புகளுக்கு பின்னாலும் நம்முடைய பெயர் இடம்பெற்றிருக்கும் யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா திருக்குறள் இருந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு நாம் சொல்லி இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு வருத்தமான செய்தி என்னவென்றால் யாரோ கண்டுபிடித்தார்கள் நாம் இன்றைக்கு எங்கள் வேதத்தில் இருக்கிறது எங்கள் இறைவன் எங்களுக்கு இதனை முன்கூட்டியே சொல்லி இருக்கிறான் என்று நாம் இன்றைக்கு உலகிற்கு சொல்லி கொண்டிருக்கிறோம் சமீபத்தில் ஒரு இன்டர்நெட்டில் ஒரு செய்தி படித்தேன் ஒரு சகோதரி ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க இந்த முஸ்லீம்களுக்கு ஒரு வேலையே இல்லை எப்ப பார்த்தாலும் யாராவது எதையாவது கண்டுபிடிச்சாங்கன்னா எங்க வேதத்தில் எழுதிட்டே இருக்கிறாங்க ஒரு வகையில் அந்த பதிவை கோபம் கொப்பளித்தாலும் கூட அந்த கேள்வியில் ஒரு நியாயம் தொத்தி நிற்பதை என்பது உலகிற்கு சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது அது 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 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாக இதே வேதத்தை தான் நாம் படித்து வருகிறோம் ஆனால் ஆய்வு கண்ணோட்டத்தோடு நாம் பார்க்க தவறிய காரணத்தினால் இன்றைக்கு நாம் எதுவும் செய்யவில்லை நாம் அறிவு தளத்தில் கல்வியின் தளத்தில் முன்னேற்ற பாதையில் பின்தங்கி நிற்கிறோம் என்கிற உண்மையும் சமுதாயத்திற்கு கூடுதல் தகவலாக சேர்த்தே சொல்லப்படுகிறது என்பதுதான் வேதனையான செய்தி திருக்குரான் என்ன சொன்னா அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் குரானை படிக்கிற போது கூட ரசித்து வாசிக்கின்ற சிந்தித்து படிக்கின்ற சமூகம் உருவாக வேண்டும் என்றுதான் அல்லாஹ் தன் வேதத்தை தருகிற போது விரும்பி இருக்கிறான் அது அல்லாவின் வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால் குரான் இந்த குரானை அவர்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா இந்த திருக்குறான் அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடம் வந்திருக்குமானால் இந்த இறை வேதத்தில் திருக்குறானில் பல்வேறு முரண்பாடுகளை அவர்கள் பெற்றுக்கொண்டிருப்பார்கள் கொண்டிருப்பார்கள் அப்ப எந்த முரண்பாடுமே இல்லை என்பதுதான் இறைவன் நான் தந்தேன் என்பதற்கான ஆதாரம் என்று சொல்கிறான் உண்மையும் கூட எந்த முரண்பாட்டையும் இன்றளவிற்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை நூறு வசனத்தில் அல்ல இப்படி கேட்கிறான் அஃபலாய தப்பர் உணல் குரான் அவர்கள் திருக்குறானை ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா அம்மா அலா குலூபி நக்குஃபாலுஹா அவருடைய உள்ளங்களில் பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா எவ்வளோ அல்ல சுருக்குன்னு கேட்குறான் பாருங்க உள்ளத்தை பூட்டியாக வச்சிருக்கிற ஆய்வு செஞ்சு பார்க்க கூடாதா இன்னொரு வசனத்தில் அல்ல இப்படி கேட்குறான் வல்லதீன இதா துக்கிரூபி ஆயா திரப்பிஹிம் லம் எஹிரு ஆலிஹா சும்மா ஓம்யானா நம்முடைய வேத வசனங்கள் அவர்களிடத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டால் நல்லவருடைய தன்மைகளை பற்றி எல்லாம் முன்னாடி சொல்லிட்டு வர்றான் அந்த தொடர்ல எல்லாம் சொல்கிறான் நம்முடைய வேத வசனங்கள் அவர்களிடத்தில் ஓதி காண்பிக்கப்பட்டால் லம் எஹிரு ஆலிஹா சும்மா ஓம்யானா அதன் மீது குருடர்களைப் போலவும் செவிடர்களைப் போலவும் மாட்டார்கள் கண்ணு மூடி பூபு மாட ஆட்டுற மாதிரி ஆட்டுன்னு நல்லா சொல்லலங்க உலகத்திலேயே தலையாட்டி கூட்டத்தை விரும்பாத ஒரே மார்க்கம் இஸ்லாம் தலையாட்டுகிற கூட்டம் வேண்டாம் சிந்திக்கின்ற கூட்டம் தான் வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தி சொல்கிற வேதம் திருக்குறான் திருக்குறான் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எத்தனை வார்த்தைகள் நல்லா திரும்ப திரும்ப நம்மள கேட்குறான் தெரியுமா தத்த தத்தரூன் அஃபலா தஸ்மாவும் இத்தனை வார்த்தைகளுடைய ஒட்டுமொத்த கருத்து என்ன நீங்கள் ஆய்வு செய்து பார்க்க மாட்டீர்களா சிந்திக்க மாட்டீர்களா ஆய்வு செஞ்சு கவனிக்க மாட்டீங்களா இந்த குரான் ஆய்வு செய்யுங்களேன்னு திரும்ப திரும்ப அல்ல வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறாங்க ஆனால் இன்றைக்கு வருத்தமான செய்தி என்னவென்று சொன்னால் வழிநடத்துவது நடத்துவது ரெண்டாவதுங்க இன்றைக்கு கொள்கையை தெரியாமல் முஸ்லீம் சமூகம் தடுமாறி நிற்கிறது அடிப்படை கொள்கை குரான் இந்த கொள்கையை உயிர் மூச்சாக நமக்கு போதித்ததோ அந்த அடிப்படை கொள்கை கூட தெரியாத அளவிற்கு முஸ்லீம் சமூகம் ஏமாந்து போய் நிற்கிறது சில நேரங்களில் நாம் எப்படியெல்லாம் ஏமாந்து என்று நம்மை நாம் திரும்பி பார்த்தால் நாம் எல்லாம் ஒரு காலத்தில் வெளியேட்டில் இருந்தவர்கள் தான் நம்முடைய கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் இந்த அளவுக்கா நம்மளை ஏமாத்தினாங்க இப்படி மோசமாவா நம்ம காதல காதலை பூச்சு ஊத்துறதுன்னு சொல்லுவாங்கல்ல எதுக்கு அந்த உதாரணத்தை சொல்லுவாங்கன்னா நம்ம முழிச்சிருக்கும் போது நம்ம காதல யாரை பூச்சி ஊற்ற முடியுமா தான் அநியாயத்துக்கு ஏமாந்து போறதுக்கு நம்ம பழக்கத்துல காதலை ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க உண்மையிலே அப்படித்தான் செஞ்சிருக்கிறாங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன் வீட்டில் யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னா யார கூட்டம் இன்னைக்கும் கூட பழக்கத்தில் இருக்கு யாசின் சூறா ஓதுறதுக்கு அலிமிஷா கூட்டிகிட்டு வருவாங்க அலிமிஷா என்ன செய்வார் யாசின் வல் குரான் இலக்கு இன்னக்கல் முன்சினா சுராத்தி முஸ்தகிம் தன்சில் ஆசர் அப்படின்னு ஓத ஆரம்பிப்பார் இதில் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு தக்கனே அதான் அந்த அன்னைக்கு மூணு ஆசின் ஓத சொல்லி இதில் என்னென்னா ஒரு நம்மள ஓத நாளுக்கு தானே அந்த ஒரே நாளில் மகிரிபுலேருந்து இஷாவுக்குள்ளே ஒரு பதினஞ்சு இருபது வீடு போயிட்டு வரணும் டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட டைம் இருக்காது எங்க ஓதுறது யாசின் வல் குரான் இலக்கியம் ஜி டீ எடுத்துட்டு வாங்க டீ எடுத்துட்டு வாங்க அவன் டீ எடுத்துட்டு வரக்குள்ளே ரெண்டு யாசின் முடிஞ்சிடும் முடிஞ்சிருச்சு ஆ இதுவாக ஓதிடுவோம் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன் வண்டி அப்போ மொத்தத்தில் இன்றைக்கு யாசின் ஓத சொன்னாலே மௌத்தா புனவங்களுக்குன்னு வச்சுட்டாங்க யாசின் சூரா என்னமோ இறந்தவர்களுக்காக அருள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு நடைமுறைப்படுத்தி இன்றைக்கும் செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் அந்த யாசின் சூறாவில் தான் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் எழுபதாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறான் லியுந்திர மன்கான ஹையன் உயிரோடு இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக எங்க எல்லாம் செக் பாயிண்ட் வைக்கிறான் பாருங்க ஆனால் மௌத்தா புனவங்களுக்கு ஓதுரியப்ப அந்த சூறாவை எடுத்த படி மௌத்தா அப்புறமா ஓது எந்த சூறாவை எந்த அத்தியாயத்தை இறந்தவர்களுக்காக வேண்டி முஸ்லிம் சமூகம் மோதி கொண்டிருக்கிறதோ அந்த அத்தியாயத்தை தமிழில் வாசித்திருந்தால் கூட இது மௌத்தா போனவங்களுக்கு இல்ல இந்திர மண்கான ஹையன் உயிரோடு இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்கு எங்க அல்லாஹ் சொன்னா பாருங்க இறந்தவர்களுக்காக வேண்டி எந்த அத்தியாயம் ஃபிக்ஸட் செய்யப்பட்டு அந்த திரும்ப திரும்ப ஓதப்பட்டு கொண்டிருக்கிறதோ அந்த அத்தியாயத்தில் தான் நல்லா சொல்கிறான் இல்லை இந்திர மண்கான ஹையன் உயிரோடு இருப்பவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி தான் இந்த வேதம் அருளப்பட்டிருக்கிறது இறந்து போனவங்களுக்கு இல்லைன்னு தெளிவாக இல்லை சொல்கிறான் பாருங்க அப்போ உயிரோடு இருப்பவர்களுக்கு நல்லா சொன்னால் அதைத்தான் தான் போனவங்க ஓதிக்கிட்டு இருக்கிறோம் அடுத்து ஆலிம் சாணி சிவார் ஓதி முடிச்சுட்டு ஒரு நூறுரூவா கொடுங்க பார் சில இடத்துல கேட்பாங்க சில இடத்துல அவங்களே கொடுத்துருவாங்க பெரும்பாலும் மக்கள் ரொம்ப நல்லவங்க இல்லையா அதனால் அவங்களே கொடுத்துருவாங்க சில இடத்துல பேரம்லாம் பேசுவாங்க அது உண்டு ஆனால் அந்த வசனத்தில் தான் யாசின் அத்தியாயத்தை எடுத்து படித்து பாருங்க முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது வசனம் அதில் எல்லாம் சொல்கிறான் இத்தபிமல்லா எஸ் அலுக்கும் அஜிரம் வகும் யார் உங்களிடத்தில் எந்த கூலியும் கேட்கவில்லையோ அவர்கள் சொல்வதை பின்பற்றுங்கள் அவங்க அவங்க நம்புங்க தான் சொல்லுவாங்க நான் காசு வாங்க போறேன் என்னை நம்பாத நான் ஏமாத்திடுவேன் கூட்டு போயிருவேன் தயவு செஞ்சு நம்பவே நம்பிராத அப்படின்னு சொல்லிட்டு காசு விடுன்னு கேக்குற நாம என்ன செஞ்சோம் அவர் ஓதனை பின்னாடி அவருக்கு நூறுரூவா ரூபாய் கொடுத்தோம் இதை விட ஒரு ஏமாளித்தன உலகத்தில் இருக்க முடியுமா

காசு வாங்கிறவனை நம்பாதன் எந்த வசனத்தில் நல்லா சொல்கிறானோ எந்த அத்தியாயத்தில் எல்லாம் சொல்கிறானோ அந்த அத்தியாயத்தை பதி காசு வாங்குறாங்கன்னா நம்ம எவ்வளோ ஏமாளிகள் இருந்திருக்கிறோம் நம்மளும் ஒரு காலத்தில் பண்ண ஆளுக்கு தானே அப்போ இந்த அளவிற்கு நாம் ஏமாந்து போய் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் திருக்குரானை ஆய்வு கண்ணோடுத்தலை நம்ம பார்க்கல இந்த யாசிம் சுறாவை படிச்சிருந்தா கூட மார்க்கத்தை வழங்கியிருக்கலாங்க அடிப்படை கொள்கை என்ன என்பதை முஸ்லீம் சமூகம் விளங்கியிருக்கலாம் ஆனால் இஸ்லாமிய சமூகம் அதை கவனிக்க தவறிய காரணத்தினால் குரானை அணுக வேண்டிய விதத்தில் அணுக தவறிய காரணத்தினால் தான் இன்றைக்கும் கொள்கை கூட தெரியாத நிலையில் தவிஜமாத்திற்கு வந்திருக்கிற ஒரு பெரிய அவலம் என்னவென்று சொன்னால் நிறைய நாம் தாண்டி போக வேண்டிய தூரம் இருக்கிறது நாம் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது ஆனால் இன்றைக்கு நாம் அடிப்படை கொள்கை அதை மாத்திரமே முப்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் எந்த கொள்கையை உயிர் மூச்சாக திருக்குறான் நமக்கு சொல்லி தருகிறதோ அந்த கொள்கை முதல் படிகளையே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் இன்னும் போக வேண்டிய படிகள் ஏற வேண்டிய படிகள் நிறைய இருக்கிறது ஆனால் அடுத்த கட்டத்திற்கு போக முடியாமல் இதற்குள்ளேயே நாம் சுற்றி கொண்டிருப்பதற்கு காரணம் நம்மை எதிர்க்கக்கூடிய மக்கள் இன்னமும் திருக்குறானை வாசிக்கவில்லை இன்னும் திருக்குறியை அவர்கள் ஆய்வு செய்யவில்லை அதை ஒழுங்கா படிச்சு என்னென்ன தமிழாக்கத்தை படிச்சிருந்தாங்கன்னா கூட அஜித்து சொல்றாரு பெரியவங்க சொல்றாங்க காலங்காலமா சொல்றாங்க அப்படிங்கிற மூட நம்பிக்கையெல்லாம் தாண்டி வை தாண்டி விட்டு இறைவன் என்ன சொல்கிறான் என்று திருக்குறானுடைய தமிழாக்கத்தை படித்திருந்தால் கூட நம்முடைய பிரச்சாரம் சுலபமாக அவரிடத்தில் போய் சேர்ந்திருக்கும் அப்ப முஸ்லிம் சமூகத்திற்கு நாம் சொல்ல வருவது திருக்குறான் விரும்புகிற சமுதாயமாக ஆய்வு செய்கிற சமுதாயமாக நாம் மாற வேண்டும் திருக்குறானியை நம்ம ரசித்து வாசிக்க வேண்டும் நாம் ஒரு கவிதையை படிக்கும்போது எவ்வளவு அழகா ரசிக்கிறோம் இவ்வளவு அருமையாக எழுதிருக்கிறா பாருங்க அதே மாதிரி இலக்கிய புத்தகங்கள் நகைச்சுவை பேச்சாளருடைய பேச்சுக்களை ரசிக்கிறோம் அது மாதிரி நீங்க திருக்குறான் எடுத்து வாசிச்சு பாருங்களேன் எப்படி அல்ல சொல்றான் இன்னும் அருமையாக சொல்றான் அப்படி மிரட்டுது திருக்குறான் அப்படி அப்படி புரட்டி போடுதுன்னு சொல்றோம்ல அது அதை விட அருமையாக அல்ல சொல்லுகிறான் அதாவது இதை இதை விட அழகாக சொல்ல முடியாது என்று சொல்லுகிற அளவிற்கு திருக்குறான் சிறப்பாக பேசுகிறது பல உண்மைகளை நமக்கு விளக்குகிறது என்பதை நாம் மனதார உணர்ந்து கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ளலாம் அதுல பாத்தீங்கன்னா முதலாவது வரலாறு வரலாறு தான் இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப சிக்கலான விஷயம் மேலை நாட்டு வரலாற்று ஆசிரியன் ஒருவன் சொன்னான் பொய் கலப்பு இல்லாத வரலாற்று நூல்கள் போர் அடிக்கும் பொய் கலக்காமல் ஒரு வரலாற்று நூலை யாராவது எழுதுனாங்கன்னா அது போர் சுத்த போர் படிக்கிறதுக்கே நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னான் உண்மையில் வரலாறு இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறது அதிலும் குறிப்பாக சொல்லுவதானால் இஸ்லாமிய சமூகத்தின் வரலாற்று எழுதுகிற போது மட்டும் அவருடைய பேனாக்களுக்கு என்னமோ மை கொட்ட ஆரம்பித்து விடுகிறது முஸ்லீம் சமூகத்தின் வரலாற்று எழுதுகிற போது மாத்திரம் அவங்க இஷ்டத்துக்கு எழுத ஆரம்பிச்சிருவாங்க சமகாலத்திலேயே நீங்கள் பார்க்கலாம் ஆனால் திருக்குறான் வித்தியாசமானது என்ன நடந்ததோ அப்படியே ஒரு வரி கூட்டாம குறைக்காம அந்த சம்பவத்தில் அந்த வரலாற்றின் பின்னணியில் யார் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களோ அதில் கலந்து கொண்டார்களோ அதில் பார்வையாளர்களாக விட்டார்களோ அவர்களுடைய என்ன ஓட்டம் எப்படி இருந்தது அவர்கள் அன்றைக்கு என்ன நிலையில் இருந்தார்கள் அவருடைய சூழல் என்ன அவருடைய என்ன ஓட்டம் என்ன என்பதையும் சேர்த்தல்ல விவரிக்கிறான் அப்படி வரலாற்றை வாசிக்கும் போது நம்ம ஆச்சரியப்பட்டு நிற்கிறோம் இப்போ பொதுவாக இப்போ இலக்கிய இலக்கியம் தெரிஞ்சவங்க கேட்டீங்கன்னா உணர்வுகளை வார்த்தைகளால் கொண்டு வருவது என்பது சாத்தியமில்லாத விஷயம் நான் ரொம்ப வருத்தமாக இருக்கேன் இதை எப்படி எழுதுறது நான் மிகவும் வருத்தமாக இருக்கிறேன் அப்படின்னா பா படிக்கிறவனுக்கு வருத்தமெல்லாம் வராது சரி என்னமோ போயிடுவான் நான் மனசுக்குள்ளே நமக்கு சில நேரம் ரொம்ப கவலையாக இருக்கும் சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த கவலை சந்தோஷம் இது மாதிரியான உணர்வுகளை வார்த்தைகளுக்குள் கொண்டு வந்து விட முடியாது வேறு ஒருவருடைய துக்கம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் விளக்க முற்பட்டாலும் விளக்க முடியாது ரொம்ப சிரமமான விஷயம் என் இலக்கியத்தில் அது கொஞ்சம் சிரமம் ஆனால் திருக்குறான் சர்வ சாதாரணமாக அந்த வரலாற்றின் பின்னணியில் அவர்கள் இருந்தபோது அவர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருந்தது அவருடைய உணர்வு எந்த நிலையில் இருந்தது என்பதையும் சேர்த்து அல்ல விவரிக்கிறான் பாருங்க திருக்குறான்ல மூன்றாவது அத்தியாய் முப்பத்தி ஆறாவது வசனம் எல்லாம் தெரிஞ்ச வரலாறு தான் மரியமலேஸ்வரம் அவருடைய தாயார் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாசமாக இருக்கும்போது கர்ப்பமாக இருக்கும்போது மனசுக்குள்ளே ஒரு நீயத்தை வைக்கிறாங்க எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை நான் நல்லாவிற்காக நேர்ச்சி செய்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா நேர்ச்சி பண்ணிக்கிறாங்க அம்மாவுக்கு என்ன என்னம்னா எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அந்த குழந்தையை நான் வந்து ஜிஹாதில் அனுப்பி நிறைய நல்ல காரியங்கள் செய்ய வச்சு மார்க்கத்துக்காகவே நான் அந்த குழந்தையை நேர்ந்துடுறேன் நேர்ச்சி செய்கிறேன் அந்த அம்மா மனசுக்குள்ளே நேர்ச்சிக்கிறாங்க இது அன்னைக்கு நடைமுறையில் இருந்துச்சு இன்னைக்கு அப்படிலாம் நேர் அப்படி நேர்ச்சி செய்கிறது இல்லை அதை முழுக்க நான் வாழ்க்கையை அல்லாவுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாத்தில் இல்லை எல்லா கடமையும் நம்ம பார்க்கணும் அப்போ அன்றைக்கு அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்போ அப்ப அன்றைக்கு இருந்த நிலையில் மரிய மலேசனுடைய தாயார் அப்படி நேர்ச்ச பண்றாங்க நேர்ச்சி அவங்களுடைய எண்ணம் ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு ஆனால் பிறந்தது பெண் குழந்தை அதெல்லாம் சொல்கிற பாருங்க ஃபலம்மா வதாத்துஹா அந்த தாய் குழந்தையை பெற்றெடுத்த போது காலத் அந்த அம்மா சொல்கிறாங்க ரப்பி இன்னி வதாத்துஹா உன்சா இறைவா எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சு நான் பெண் குழந்தையை பெற்றெடுத்து விட்டேனே சொல்லி சொல்கிறாங்க வல்லாஹும் அலமு பிமா வதாத் அந்த தாய் என்ன குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் என்பதை அல்லாஹே நன்கு அறிந்தவன் அல்லாஹ் சொல்கிறான் என்ன குழந்தை பெற்றிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் ஏன் நல்லா தெரியும்னு சொல்கிறான்னா ஆம்பளை பிள்ளையான அந்த அம்மா அந்த அம்மா ஆம்பளை பிள்ளை பிறகுனு எதிர்பார்க்குறாங்க ஆனால் பிறந்தது பெண் குழந்தை ஆனால் உண்மையாக ஆண் குழந்தையை பிறந்திருந்தால் கூட என்ன சாதனை செஞ்சிருப்பானோ அதை விட அதிகமாக மரியமலேஸ்வரம் அவர்கள் சாதித்தார்கள் உலக முஸ்லிம்கள் அனைவருக்குமான முன்னுதாரணம் என்று மரியமலேஸ்வரம் தான் திருக்குறா நமக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது இப்போ அந்த அளவிற்கு ஒரு சாதனை வாழ்வு வாழ்ந்தாங்க அதுதான் அல்லாஹ் சொல்றான் ஒல்லாஹு அலமு பிமா வலாத் என்ன குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறார் என்பது அல்லாவிற்கு நன்றாக தெரியும் அப்போ அந்த அம்மா சொல்றாங்க வலைசர் தக்கருக்கல் உன்சா ஆண் என்பவன் பெல கிடையாது ஆம்பளை தைரியமா செய்ய முடியும் நிறைய மார்க்கத்திற்காக உழைக்க முடியும் பெண் என்பவர் சில கட்டுப்பாடுகளோடு தான் இருந்தாகணும் சமுதாயத்துக்கு வந்து சில காரியங்கள் செய்ய முடியாது யுத்தத்தில் கலந்துக்கிறது மாதிரியான சண்டை போடுறது இது மாதிரியான காரியங்கள் ஈடுபடுறது சிரமம் அதனால ஆம்பளை பிள்ளை பிள்ளை மாதிரி இல்லை அந்த மாதிரி சொல்ல நினைக்கிறது என்ன

மனசுல நினப்பில் அந்த அப்படியே அழகா போகிற போக்கில் வெறும் ஒரு அறை வழியில் அல்லாஹ் நமக்கு விலக்கி சொல்கிறான் பாருங்கள் இதை விட அழகாக யாராலும் ஒரு வரலாற்றை போது கூட்டாமல் குறைக்காமல் உள்ளது உள்ளபடி அப்படியே சரியாக அப்படியே நிதர்சனமாக கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிற மாதிரி தவிர யாராலும் சொல்லிவிட முடியாது அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பாருங்க மூசாலிசம் அவங்க அவங்களுடைய மனைவி அழைச்சிக்கிட்டு வெளியூர் போயிட்டு இருக்கிறாங்க போயிட்டு இருக்கும்போது தூர்சினா மலைக்கு பக்கத்துல அப்ப நெருப்பு இரவு நேரத்தில் நெருப்பு குளிர்காயிருக்கா தேவைப்படுது பார்த்தா நெருப்பு அவங்களால் பற்ற வைக்க முடியல நெருப்பு இல்ல அப்ப தூரத்தில் பாக்குறாங்க எங்கேயும் நெருப்பு ஏறியற மாதிரி வெளிச்சம் தெரியுது இப்ப மனைவிட்டு சொல்லிட்டு போறாங்க இங்க இருமா நான் போய் நெருப்பை பார்த்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசாவளி சின்னவங்க புறப்பட்டு போறாங்க இதை நீங்க திருக்குறள்ல பல இடத்துல பார்க்கலாம் உதாரணத்துக்கு இருபதாவது அத்தியாயம் தாகாங்கிற அத்தியாயத்துல பாருங்க அப்ப மூசா நபி புறப்பட்டு போறாங்க போனால அவங்ககிட்ட பேசுறான் ஃபலம்மா தாக நூதியா மூசா மூசாவே அப்படின்னு நல்லா அழைச்சு பேசுறான் மூசாவளி சிலவங்களுக்கு பயம் யாருக்குமே அப்படித்தான் இருக்கும் நீங்க ஒரு காட்டு பகுதிகளில் போகும்போது யாருமே இல்லாத ஆள் நடமாட்டமே இல்லாத யாருமே வசிக்காத ஒரு பகுதியில் திடீர்னு உங்களை யாராவது கூப்பிட்டாங்கன்னா இப்படி இருக்கும் நமக்கு முதல்ல ஒரு பயம் வந்துடும் அப்போ மூசா சில அவங்கள இறைவன் அழைக்கிறான் அழைச்சவன்னே மூசாவளிச்சலவங்களுக்கு பதட்டம் ஆயிருது யார் நம்மளை கூப்பிட்றா அப்போது அப்போ எல்லாம் தொடர்ந்து பேசுறான் நான் உண்மை தூதராக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் உன்னை நான் தூதரா செலக்ட் பண்ணியிருக்கிறேன் நீ வந்து சிறப்பு கழட்டிட்டு வா ஃபஹ்ல நாலே இன்னக்க பில் வாதில் முக்தசித்து வா நீ பரிசுத்தமான துவா பள்ள தாக்கில் இருக்கிறாய் சிறப்பு கழட்டிட்டு உள்ளவா உடனே நான் தூதரா தேர்ந்தெடுத்திருக்கிறேன் நீ அல்லா கடகடன் பேச ஆரம்பிக்கிறான் இப்போ மூசா அலிசர் உங்களுக்கு என்ன நிலைமைனா அப்படி அந்த இடத்துக்கு நம்ம போய் பாருங்களேன் போனால் எப்படி இருக்கும்னா சுற்றி ஆள் நடமாட்டமே இல்லை யாருமே இல்லை சத்தம் மட்டும் கேட்குது ஆலையும் காணும் அப்போ மூசா நபிக்கு முன்ன தெரியாது இறைவன் நம்மகிட்ட பேசுவான்னு மூசா நபி இது வரைக்கும் கற்பனை கூட பண்ணதும் இல்லை அப்போ திடீர்னு சத்தம் கட்ட உடனே மூசா நபிக்கு என்ன நிலைமைன்னா ஒரு பக்கம் பயம் பதட்டம் நிச்சமாக அல்லாதான் நம்மகிட்ட பேசுறானா இல்லை வேறு ஏதோ ஆயிப்போச்சா நமக்கு அப்படின்னு மூணு சமைப்பு பயப்படுறாங்க ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆர்வமாகவும் இருக்கு பேசுறதுக்கு திடீர்னு நம்ம ஒரு பதற்றத்தில் நிற்கும் போது கொஞ்சம் நம்பிக்கை பிறக்கும் கொஞ்சம் பயமும் இருக்கும் நம்பிக்கையே பயம் மாறி மாறி அந்த உணர்வுகள் ஏறி ஏறி இறங்கும் இல்லையா அந்த மாதிரி நிலைமையில் என்ன ஆகுன்னு சொன்னா நாம கொஞ்சம் உளர ஆரம்பிப்போம் இதை யதார்த்தத்தில் நீங்க எங்க பாக்கலாம்னு சொன்னா அந்த சமீபத்தில் பஸ்ல ஒரு கிரிக்க வந்து பக்கத்துல உட்காந்துட்டான் எங்க திருப்பூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் சரி என்னதான் பேசுறான்னு பார்த்தா அப்புறம் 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 எங்க திருச்சி வரைக்கும் அப்புறம் டேய் என்ன இன்னும் அவனுக்கு விடியல அப்படி அப்புறம் அப்புறம்னே சொல்லிக்கிட்டு வரான் திருச்சி வரைக்கும் உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் இப்படி என்ன காரணம்னு கேட்டா அந்த அந்த நிலையில வந்து பேசணுங்கிற ஆர்வம் இருக்கும் ஒரு பக்கம் யாராவது பார்த்தா இன்னும் நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயமும் இருக்கும் இப்போ மூசாலிசன் அவர்கள் கிட்டத்தட்ட அந்த நிலையில் அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கிறாங்க என்ன எண்ண ஓட்டம் ஒரு பக்கம் பயமா இருக்கு உண்மையிலே அல்லா தான் நம்மகிட்ட பேசுறானா நமக்கு எதுவும் ஆயிடுமாங்கிற பயம் ஒரு பக்கம் பின்னாடி அல்லா சொல்றான் மூசாவே பயப்படாதே அந்த பாம்பு பிடி நல்லா சொல்றான் அப்போ முசா அலி சிலவங்க பயத்தில் இருக்கிறாங்க இன்னொரு பக்கம் ஆர்வமாக இருக்கு பேசணும் இப்போ அல்லாஹ் கேட்குறான் உமா தில் கபி எமீனுக்கு யா மூசா தாகாங்கிற அத்தியாயத்தில் எடுத்து பாருங்க உமா தில் கபி எமீனுக்கு யா மூசா மூசாவே உமது கையில் இருப்பது என்ன கையில் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம அல்லாஹ் கேட்குறான் கையில் குச்சி வச்சிருக்கிறாங்க என்ன பதில் சொல்லணும் காலஹி அசாய் இது என்னுடைய குச்சி பதில் அவ்வளோதான் போதும் ஆனால் என்ன சொல்றாங்கன்னா அத்த வக்க அலிஹா நான் அதன் மீது சாய்ந்து கொள்வேன் அதை வைத்து நான் இலை தலைகளை பறிப்பேன் வலியப்பியா இங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு அதை வச்சு சொல்ல வர்றாங்க அல்லாஹ் கேட்டது என்ன கையில என்ன இருக்கு கையில இருக்குதான் பதில் இவ்வளவு தானே சௌகி மாதிரிக்க நேத்து சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் அப்புறம் ஒரு போன மாசம் உடம்பு சரி டாக்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா இது மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் பயத்திற்கும் ஆர்வத்திற்கும் மத்தியில் இருக்கிற மூசாலீஸ்வரம் அவர்கள் அப்படி பேசுகிறார்கள் அல்லாஹ் கேட்கிறான் உன் கையில் இருப்பது என்ன மூசா நபி சொல்றாங்க இது குச்சி இதை நான் ஊனி நடந்துக்கவேன் ஊன்று குளாக பயன்படுத்துவேன் அதே மாதிரி இலை தழைகளை பறிப்பேன் அப்புறம் சொல்ல வரல இன்னும் நிறைய வேலை இருக்கு இதை வச்சு வலியா மாறி போகிறா அப்ப அந்த இந்த வார்த்தைகள் கவனிச்சு பாருங்களேன் முசாலிசிரம் அவர்கள் என்ன நிலையில் இருந்தார்கள் அவருடைய எண்ண எப்படி இருந்தது அவர்களுடைய சூழல் அவருடைய மன உணர்வுகளை அப்படியே வார்த்தைகளாக இலக்கியமாக எல்லாம் வர்ணிக்கிறான் பாருங்க போகிற போக்கில் பல பக்கங்களுக்கு விளக்க வேண்டிய விஷயத்தை சர்வ சாதாரணமாக அரை வரிக்குள் இரண்டு வரிக்குள் விளக்குகிற இந்த திறமை அல்லாவித்து வரை யாராலும் முடியாது வாசிக்கிற போது நாம் மிரண்டு போய் நிற்கிறோம் உள்ளது உள்ளபடி வரலாற்றை கூட்டாமல் குறைக்காமல் சொல்கிற வேதம் திருக்குறான் தான் அப்படியே சரியாக கூட்டாமல் குறைக்காமல் என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தின் பின்னணியில் கலந்து கொண்டவர்கள் பார்வையாளர்களாக இருந்தவர்கள் அவர்களுடைய என்ன ஓட்டம் உட்பட அதை அப்படியே சரியாக விவரிக்கிற வேதம் திருக்குறான் இன்னும் நிறைய நாம் ரசிக்க ரசிக்க திருக்குறான் இருந்து நிறைய கிடைக்கும் எல்லாம் அருபுல் ஆலமியின் திருக்குறானை ரசித்து வாசிக்கின்ற ஆய்வு செய்கின்ற மக்களாக நம்ம யாக்கி அருள் புரிவானாக இந்த அல்லாவிடத்தில் பிரார்த்தித்தவனாக எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து என்னை மிகுந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே நாம் முதல் உரையிலே திருக்குறானை ரசித்து வாசிக்க வேண்டும் அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற சில விபரங்களை பார்த்தோம் அதில் வரலாற்றில் இருந்து ஒரு இரண்டு உதாரணங்களை பார்த்தோம் இன்னும் நிறைய நாம் இன்றைக்கு எதையெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோமோ அந்த அத்தனை அடிப்படை கொள்கைகளையும் அல்லா சர்வ சாதாரணமாக போகிற போக்கில் ஒரு சில உதாரணங்கள் வாயிலாக விளக்கி விடுகிறான் அந்த அற்புதத்தை நாம் வார்த்தைகளால் சொல்லிவிட இயலாது உதாரணத்திற்கு தவிர யாருக்கும் அவன் ஆற்றல் கிடையாது தன் ஆற்றலை அல்லா யாருக்கும் தரவே மாட்டான் எந்த காலத்திலும் இதுவரைக்கும் தந்ததும் இல்லை இனிமேல் அல்லா தரப்போவதும் இல்லை இது நம்முடைய நீண்ட கால பிரச்சாரம் நம்ம ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் ஆற்றல் இல்ல சூனியக்காரனுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனையே பிரச்சனையில சண்டைக்கு வராங்க சூனியக்காரனுக்கு ஆற்றல் இல்லன்னா இவங்க கோவிக்கிறாங்க கண் திருஷ்டி இல்லைன்னு சொன்னா பலருக்கு கோபம் வருகிறது அப்ப என்ன சர்வசாதாரணமாக புரிந்து கொள்கிற விஷயம் என்ன விஷயம் இறைவன் தன்னாற்றலை யாருக்கும் தரமாட்டான் இதை ஒரு அடிப்படை சின்ன உதாரணத்துல விளக்குறான் பாருங்க ரொம்ப நாம இந்த விஷயத்தை வளர்க்குறதுக்கே பல விவாத கலங்களை சந்திக்க வேண்டியிருக்கு பல முறை எதிரிகளோடு நாம் விவாதம் செய்து பல பொதுக்கூட்டங்களை நடத்தி பல மணி நேரம் பேசி விளக்குகிற இந்த விஷயத்தை போகிற போக்கில் இரண்டே வரிகளில் நல்லா விவரிக்கிறான் பாருங்க அதுதான் அல்லாங்கிறது எப்படி சொல்றான் பாருங்க திருக்குறாலில் முப்பதாவது அதிகாயும் இருபத்தெட்டாவது வசனம் லரபலக்கும் மசலம் மின் அன்புசிக்கும் அல்லாஹ் உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறான் என்ன சொல்றான் ஹல்லக்கும் மிம்ம மலக்க தெய்மானுக்கும் மின் சுரகா அஃபிமா ரசக்னாக்கும் ஃபான் சவா உங்களுக்கு அடிமைகள் இருக்கிறார்கள் அந்த அன்னைக்கு வேலைக்காரங்க உங்களுக்கு அடிமைகள் இருக்கிறார்கள் நீங்க உங்க சொத்துல பாதியை கொடுத்து உங்களுடைய உரிமையில் பாதியை கொடுத்து நீயும் நானும் சமம்னு சொல்லுவியா உங்களுக்கு கீழ இருப்பவர்களுக்கு உங்கள் இடத்தை நீங்கள் தருவீர்களா இடத்தை நீ கொடுக்க மாட்டேன்னா என் இடத்தை நான் கொடுப்பனா என்ன நச்சுன்னு கேள்வி பாருங்க இதை விட அழகாக விளக்க முடியும் பல மணி நேரம் விளக்க வேண்டிய விஷயத்தை போகிற போக்கில் சர்வசாதாரணமாக விளக்க படைத்தவனால் மாத்திரமே முடியும் அவ்வளவு அழகா சொல்கிறா பாருங்க நீ கொடுப்பியா நீ ஏன் கொடுக்க மாட்டேன் நான் கொடுப்பானா உன் இடத்தை நீ தர மாட்டாய் உன்னுடைய தகுதியை நீ விட மாட்டாய் என்று சொன்னால் உன்னை விட பல்லாயிரம் மடங்கு ஏன் அளவிட முடியாத அளவுக்கு தகுதியில் இருக்கிற அல்ல தன்னிடத்தை அடுத்தவனுக்கு தருவானா இதை கூட யோசிக்க மாட்டியான்னு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் இது மாதிரி எவ் எவ்வளவு விஷயங்களை நீங்க எடுத்துக்கொண்டாலும் வாசிக்க வாசிக்க ரசிக்க ரசிக்க குரான் நம்ம ஈர்க்கும் எல்லாம் ரபுல் ஆலமீன் குரான் அடிப்படையிலும் ஹதீஸ் அடிப்படையிலும் வாழ்ந்து மரணிக்கிற நல்வாழ்வை நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்ற அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்தவனாக எந்த உரை நிறைவு செய்கிறேன் வாகர் தவனா அலமது ஆலமீன் ஆலமியின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து அல்லா